Lokesh Kanagaraj Tamil சினிமாவின் தவிர்க்கவே முடியாத ஒரு இளம் இயக்குனர் ஆயிட்டாரு. கமர்ஷியல் கிங்காவும் இவர் வலம் வருகிறார். ஆக்ஷன் படங்கள்னா அது lokesh kanagaraj படம் தான்பா. மாசும் இருக்கும், கிளாஸும் இருக்கும், வேற லெவல் வைப்பு இருக்கும், கூஸ்பம்ஸ் இருக்கும். இது எல்லாத்தையும் தன்னுடைய படங்களில் தொடர்ந்து வச்சிட்டு இருக்காரு lokesh kanagaraj அவர்கள். அதனால தான் அவருடைய சுமாரான படங்கள் கூட மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சதுன்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு லியோவை சொல்லுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து முதல் படம் மாநகரம் சர்ப்ரைஸான ஒரு ஹிட்டு படம். பெரிய ஹீரோக்கள் யாருமே கிடையாது, முழுக்க முழுக்க எல்லாம் அறிமுகங்கள் தான். அந்த படத்திலே கவனம் ஈர்த்து அந்த படத்தோட வெற்றியை வந்து நிலைநாட்டினார் நம்ம lokesh kanagaraj அவர்கள். அடுத்ததா அதை விட ஆச்சரியமான ஒரு படம் கைதி. கார்த்தியை வச்சு ஒரு இரவில் நடக்கக்கூடிய ஒரு கதை. ஹீரோயின் கிடையாது, சாங்ஸ் கிடையாது, ஒன்லி மாஸ் ஆக்ஷன். இப்படி தான் வந்து அந்த படம் போயிட்டுருக்கும். விறுவிறுப்புக்கு பஞ்சமே இருக்காது. உலகத்தரமான ஒரு படத்தை கொடுத்தாரு கைதிங்கிற படம். ஸோ அதுலேருந்து இண்டஸ்ட்ரியில் மிக முக்கியமான இயக்குனராக lokesh kanagaraj அவர்கள் வந்து பேசப்பட ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் யாரும் எதிர்பாராத வாய்ப்பு, விஜயையும் விஜய் சேதுபதி வைத்து ஒரே படத்தில் இயக்கக்கூடிய வாய்ப்பு. மாஸ்டர் அபாரமான ஒரு வெற்றி படம். கொரோனா லாக்டவுனில் தியேட்டர்லாம் மூடு விழாதான்பா, இனி தியேட்டரில் எழுந்துக்க வாய்ப்பே இல்லைங்கும் போது பொங்கலுக்கு மாசம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட 250 கோடி வசூலை கூச்சி மாபெரும் வெற்றியாக இருந்தது. ஸோ lokesh விஜய் மாதிரி பெரிய ஹீரோக்களையும் இயக்குவார் அப்படிங்கிறது உறுதியாச்சு. இது எல்லாத்துக்கும் சிகரம் வைத்தார் போல உலகநாயகன் கமலஹாசன் வச்சு அவர் எடுத்த விக்ரம் 2 மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி ஹிட் ஆச்சு. அதுக்கு முன்னாடி வசூலான எல்லா படங்களோட கலெக்ஷனையும் முறியடித்து அவ்வாறு வெற்றி அடைந்தது. கமலுக்கே பார்த்தீங்கன்னா அந்த படம் கம்பேக் படமாக அமைஞ்சது. அப்படி ஒரு இமாலய வெற்றி. ஆனால் இப்படி இந்த 4 அபாரமான வெற்றிகளை குவித்த lokesh அவர்கள் பார்த்தீங்கன்னா லியோ படத்தில் சறுக்கிட்டாரு அப்படிங்கிறது தான் கடுமையான விமர்சனம். ஆக்சுவலி அந்த படத்தோட எதிர்பார்ப்புக்கு அந்த ஓப்பனிங் இருந்து விஜயோட ஃபேன்ஸாலையும் விஜயை எல்லாருக்கும் பிடிக்குங்கிறதாலையும் படத்தோட கலெக்ஷன் மிகப்பெரிய அளவில் வந்துருச்சு. அபாரமான வெற்றியா வசூலில். ஆனால் விமர்சன ரீதியாக இந்த 4 படங்களுக்கு எப்படியெல்லாம் கலெக்ஷன் வந்துச்சோ அதே மாதிரி விமர்சன ரீதியாகவும் பாராட்டுகள் வந்துச்சு. ஆனால் இந்த லியோ படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா விமர்சன ரீதியாக கழுவி கழுவி ஊற்றுறாங்க. ஏப்பா இந்த ஹாலிவுட் படமே நீங்கள் சொன்னீங்கல்ல இந்த படத்தோட ரீமேக்கு அப்படின்னு, அந்த ஹாலிவுட் படமே ஒரு அவுடேட்டட் படம்பா, அதையாச்சும் நீங்கள் வச்சு வேற மாதிரி ஏதோ பண்ணுவீங்க, இல்லை அதை ஒரு பார்ட்டாக வச்சு செகண்ட் ஹாஃபில் வேறு மாதிரிலாம் பண்ணுவீங்கன்னு நினச்சா அந்த படத்தையே ஃபுல்லாக எடுத்து வச்சிங்களே அப்படின்னு கழுவி ஊத்தல். அப்புறம் எஸ்ஏசியே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாஷ்பேக்கை கடுமையாக வந்து விமர்சனம் பண்ணியிருந்தார். லோகேஷ்கே ஃபோன் பண்ணி கேட்கும்போது lokesh மழுப்பி சாப்பிட்டுட்டு இருக்கேன் சார் நான் கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டாராம். இதை எஸ்ஏசியே ரொம்ப ஓப்பனாக பொதுவில் சொல்கிற அளவுக்கு நிலமை போயிடுச்சு. ஸோ அப்படிப்பட்ட lokesh அவர்கள் இப்போது super star rajini வச்சு கூலியை இயக்கியிருக்காரு. ஆகஸ்ட் 14 ரிலீஸு. ஸோ லியோவில் பண்ணின தப்பையெல்லாம் இந்த கூலி படத்தில் சரி செஞ்சு இந்த படத்தை ஒரு விக்ரம் 2 மாதிரியோ மாஸ்டர் மாதிரியோ கைதி மாதிரியோ அபாரமான வெற்றி படமாக ஆக்கியே ஆக வேண்டிய கட்டாயம் lokesh kanagaraj இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம்.
கூலி லோகேஷுக்கு அது இன்னொரு விக்ரம் 2வாக அமைகிறதா இல்லை லியோவாக சறுக்குகிறதா என்று.